வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகன் விவரம்: பெயர் சூர்யா. ஐடி RM 000267858. மதம் இந்து. வயது 26. படிப்பு பிஇ. ராசி கும்பம். நட்சத்திரம் சதயம். லக்கணம் மகரம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் இரண்டு சகோதரிகள். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் இருந்தால் சம்மதம். பணி பிரைவேட். மாத வருமானம் 45,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் கார்த்திக் சீனிவாசன். ஐடி RM 000267852. மதம் இந்து. வயது 34. படிப்பு MBA. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை. லக்கணம் மிதுனம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன். இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமான மணமகள் இருந்தால் சம்மதம். பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 50,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் கண்ணன். ஐடி RM 000267799. மதம் இந்து. வயது 33. படிப்பு பிஏ. ராசி சிம்மம். நட்சத்திரம் மகம். லக்கணம் மீனம். அப்பா இல்லை, அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் மூன்று சகோதரன், நான்கு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள படித்த மணமகள் இருந்தால் சம்மதம். இவருக்கு ஜாதி தடையில்லை. பணி ஓன் பிசினஸ். மாத வருமானம் 80,000.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகன் விவரம்: பெயர் மோகன்ராஜ். ஐடி RM 000267753. மதம் இந்து. வயது 26. படிப்பு பிஇ. ராசி தனுசு. நட்சத்திரம் உத்திராடம். லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளார்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரி. இவங்க எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகள் தேவை. பணி ஃபாரின். மாத வருமானம் 1 லட்சம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும். தொடர்புக்கு 8012801212. வாட்ஸ்அப் நம்பர் 9488450460.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.